இந்த வீடியோல இயக்குனரும் நடிகருமான மறைந்த மணிவண்ணன் அவர்கள் வாழ்ந்த வீட்டை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
மணிவண்ணன் வந்து நல்ல மனுஷன் தான். இங்கே இருந்தார். எனக்கு எனக்கு முன்னாடி இங்கே வந்தது அவர். நான் பின்னாடி வந்த ஆளு இருபத்து நான் வந்து ஒரு இருபது வருஷமாக இருக்கும் தெரியாத இருக்கேன். அதுக்கு முன்னாடி அவர் இருந்தவர் நல்லா தான் இருந்தார்.
ஓ.
இங்கே இருக்க முடியல. அவர் இதில் ஆக்சிடென்ட்ல கால் அடிபட்டுனா அப்படியே இருந்தார். உடம்பு மாற்றப்பட்டு இருந்தார். சரக்கு அடிப்பார்.
யாருக்கு யாருக்கு அடிபட்டுச்சா கால்ல?
ஆமாம், காலில் அடி கால் இந்த படத்துலனா கால் தாங்கி தாங்கி நடப்பார்.
எந்த படத்துல?
குறியில் பார்த்தீங்களா? குறி படம் பார்த்தீங்களா? அதில் காலை தாங்கி தாங்கி வருவார்ல, அது உண்மை நேச்சுரல் தான். சரியா? அதுக்கப்புறம் ஆ- ஆயுதம் படம் பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
இந்த இவன் சுந்தரேஷ் நடிச்சது. அதில் வில்லனா இருப்பான் அந்த மாதிரி மணிவண்ணன். அப்போ காலை காலை தாங்கிப்பார். நான் தான் முடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இருந்தார். அப்புறம் பொண்டாட்டி ரெண்டு திருப்பு வலி வலி விழுந்துச்சு பாத்ரூமில்.
ஓ அப்படியா?
செங்கமலம் பொண்டாட்டி பேர் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் சோதிக்காரன் சொன்னான், அது ஐயர் இல்லை, அது சோசியம் பார்த்துருக்கு. சோசியம் பார்த்தோன்னே வீடை மாறி போனால் செட் ஆயிரும், இங்கே அவள் அக்கா பேயா தெரியுது, யார் மணிவண்ணன் அக்கா பேயா தெரிஞ்சிருச்சு. ஒரு வரையை கிளப்பி விட்டு லாஸ்ட்டில் போய் ராமபுரத்தில் சிரஞ்சீவி சிரஞ்சீவின்னு சொல்லுப்பாரு, ஸ்ரீதேவியா பேர், ஹீரோ பேர் மறந்துட்டேன். அது இது பில்டிங் ஒன்று இருக்கு ராமபுரத்தில். அந்த கார்னருக்குள்ளே போனால் நம்ம காமராஜர் இருக்கிற விக்ரமாதித்ய தம்பி வீடு இருக்கா, அது உள்ளே இருக்கு. அங்கே போய் வாடகை அது சே அது இல்லை ராம அது நீ சொல்ற, நான் சொல்கிறேன் ராமபுரம்.
நீங்க வந்து நாகார்ஜுன நகர் வசூலாகிறதுக்கு முன்னாடி
அவ நீசுக்கு போனார்.
அதானே ராமபுரம் தானே நீச்சல் குளங்கதா இது கோயிலுக்குதா?
நான் சொல்லிட்டு இருக்க மாதிரி இருறியா என்ன?
அப்படிப்பா. ஆ
அதோட நீசுக்கு போனார். போய் ப இருபத்தஞ்சு லட்சம் நீசுக்கு போனார். இருபத்தஞ்சு லட்சத்துக்கு போனார். போய் கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் தான் இருப்பார்.
ஆர்டர் என்ன?
ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக் மயங்க நினச்சா காப்பாற்றிருக்கலாம். சாப்பிட்டுன்னு விட்டுருக்கான் தாய்வலி. ஏன் சொல்லுங்க, முடியல, உன் அம்மா கத்திருக்கு, செத்தா செத்து போகிற. ஏன்னா பொண்ணு கட்டி கொடுக்கல அவருக்கு.
ஓ
ஸ்ரீலங்கா பொண்ணு லவ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டார்ல அவர். ஸ்ரீலங்கா பிடிக்காதுல்ல, அசிமா கட்சியில் உள்ளவர்.
ஓகே ஓகே. இங்க எத்தனை வருஷம் இருந்தாரு அந்த வீட்டுல? இங்க
இதில் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் இருந்துருப்பார்.
நாற்பது வருஷம் இங்க தான் இருந்தாரு.
ம் அதுக்கப்புறம் வந்து வீடு இடி- இடிச்சு பில்டர்ஸு மய வித்த ஒன்று இவர் செத்த ஒன்று முப்பது சொன்ன உடனே பொண்டாட்டியும் செத்து போச்சு.
அதுக்கப்புறம் வீடு இடிச்சுட்டு கட்டினாங்களா? ஆ ஓ
யாரு செங்கமலம் செத்து போச்சா மணி பொண்டாட்டியும். அதோட தலை மயங்கரஞ்சா வித்துட்டானா.
ஓ
ஒன்னூறு வீடு வந்து நெசாட்ட பங்கஞ்ச தேட்டர் இருக்கா, அங்கே ஒரு பிளாட் இருந்துச்சு அவருக்கு.
ஓகே ஓகே.
அது பொண்ணு வித்துட்டு அது அந்த காசை அதை எடுத்துக்கிச்சு. இவன் வந்து இதை எடுத்துக்கிட்டான். இது நாலரை கோடி கொடுத்தான், அது எவ்வளோ வித்துச்சு தெரியாது. ம் ரெண்டு, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
அவங்க எத்தனை பசங்க? ஒரு பொண்ணு. அவங்க இங்கே தான் இருக்காங்களா?
அமெரிக்காவில் பொண்ணு இருக்குது, பையன் வந்து லண்டனில் இருக்கான்.
ஓ. ஆனா இங்க அவர் இருக்கும்போது ஏரியா நல்லா வேற மாதிரி இருக்கும். சினிமால இருக்கும்போது.
ஆ, நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க போவாங்க. நிறைய பேர் சான்ஸ் கட்டு வருவாங்க.
அப்போ அங்கே இருந்தீங்களா? அங்கே தான்.
அங்கேயே இருந்தேன். அப்போ கடை வந்து இதில் இல்லை, அந்த கரண்ட் பாஸ் இருக்கா, அந்த பில்டிங் இருக்கா, அந்த பில்டிங் அப்போ வந்து பழைய பில்டிங்கு, அங்கே தான் கடை போட்டிருப்பேன்.
ஆமாம் ஆமாம்.
அந்த பில்டிங்கு தான் நான் தங்குறது கொள்வது. அதுக்கப்புறம் மணி நான் காலி பண்ணி போகிற நான் வீட்டை காவலுக்கு நான் தான் இருந்தேன்.
அப்படியா?
மாதம் ஐயாயிரம் தரேன்னு சொன்னார். வா சம்பளம் ஒரு ஆறு மாதம் முடிஞ்சு போச்சு.
ஆ
ஐயாயிரம் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. மயங்காரம் கொடுப்பான்னு பார்த்தா அவனு ஒன்று கொடுக்கல, அவனு ஒன்று கொடுக்கல.
ஆ.
ஆமாம்.
இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இருந்து இரண்டாயிரத்தி பதிமூணு தமிழ் சினிமாவில் ஒரு பன்முக நடிகர், இயக்குனர் மற்றும் எழுத்தாளராக வலம் வந்தவர்.
இவர்
சுமார் முப்பது ஆண்டு கால பணியில் நானூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார்.
ஐம்பது
ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கியுள்ளார்.
பாரதி
ராஜாவிடம் கதை வசனகர்த்தாவாக தொடங்கி நகைச்சுவை குணச்சித்திர வேடங்களில் சிறந்து விளங்கியவர். சென்னையில் அமைந்துள்ள இயக்குனரும் நடிகருமான மணிவண்ணன் அவர்கள் வாழ்ந்த வீடு இதுதான். இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.